வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அறிமுக நாயகன் குணாநிதி நடித்து பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே திரையரங்கில் வெளியாக இருக்க படம் அலங்கு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம், வாங்க. மனிதர்களுக்கும் விலங்குகள் மற்றும் பறவைகளுக்குமான உறவு காலங்காலமாக தொடர்வது, அதில் தமிழ் சமூகம் மற்ற எல்லோருக்கும் முன்னோடி என்றே சொல்லலாம். அதை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கும் திரைப்படம் அலங்கு. அலங்கு என்பது ஒரு வகை நாய் இனத்தின் பெயர். படத்தின் நாயகன் குணாநிதி ஒரு அடிபட்ட நாயை குணப்படுத்தி வளர்க்கிறாரு. வேலை செய்ய போன இடத்துல அந்த நாயின் உயிருக்கு ஆபத்து. அதனால் தன் வாழ்நிலையையும் மறந்து வெகுன்றல்றாரு. அதனால் பல சிக்கல்கள். அவை என்ன, அவற்றின் பின் நடப்பது என்ன என்பதுதான் திரைக்கதை. நாயகன் குணாநிதியின் கதாபாத்திரம் உயிர்களிடத்தில் அன்பு, எதிரிகளிடத்தில் ஆக்ரோஷம், குடும்பத்தை காக்கும் பண்பு உள்ளிட்ட பல்வேறு நுட்பமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வேடம். அதிரடி சண்டை காட்சிகளும் பரபர வேக காட்சிகளும் உண்டு. எல்லாவற்றையும் நிறைவாக செய்து புதுமுகம் போல் தெரியவில்லையே என்கிற நற்பெயர் பெறாரு. நாயகனின் அம்மாவாக நடித்திருக்கும் ஸ்ரீரேகா வீரத்தமிழச்சி வேடத்தில் மிளிர்றாரு. காளி வெங்கட், செம்பன் வினோத், தீக்ஷா, சரத் அம்பானி, சவுந்தரராஜா, சண்முகம், முத்துசாமி, கொற்றவை உள்ளிட்டு படத்தில் நடித்திருக்கும் அனைவரும் கவனிக்கத்தக்க நடிப்பை கொடுத்து படத்துக்கு பலமாக இருக்காங்க. ஒளிப்பதிவாளர் பாண்டிக்குமார் இந்த படத்தின் அடையாளமாக மாறி நிற்கிறார். அவருடைய உழைப்பில் அடர்ந்த வனக்காட்சிகள், மலைவாழ் மக்களின் வாழ்வியல் காட்சிகள் உட்பட அனைத்தும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இசையமைப்பாளர் அஜீஸ் மலைவாழ் மக்களின் இசையையும் கலந்து கொடுத்திருக்கும் பாடல்கள் மற்றும் பின்னணி இசை படத்தின் மதிப்பை உயர்த்தி காட்டும் விதமாக இருக்கு. சான் லோகேஷின் படத்தொகுப்பு நடிகர்களின் பிம்பத்தை உயர்த்தி காட்டுவதோடு படம் வேகமாக நகரவும் பயன்பட்டிருக்கு. வழக்கமான படங்களிலிருந்து மாறுபட்டு ஒரு படத்தை கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் வனத்தை பின்புலமாக கொண்டு மலைவாழ் மாந்தர்களை முன்னிலைப்படுத்தி இயற்கையை பேண வேண்டும் என்கிற நற்கருத்தை அடிநாதமாக வைத்து கதையை எழுதியிருக்கிறார் இயக்குனர் எஸ் பி சக்திவேல். வனமே பின்னணி என்பதால் யானைகள், நரிகள், பாம்புகள் உள்ளிட்டவனோடு நாய்களையும் இணைத்ததோடு வன மக்களின் தோற்றம், நடிப்பு ஆகியவற்றின் மூலம் காட்சிகளிலும் ரசிகர்களை மகிழ்விச்சிருக்கார். மொத்தத்தில் இந்த அலங்கு கண்களுக்கு விருந்து, கருத்துகளில் அருமருந்து. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.